இரண்டரை ஜோதி வடிவாய் கலந்த அற்புதமான நாள். அதனால சுவாமிகள் இறுதியாக அருளி செய்த அவருடைய திருமுறைகளிலே இறுதியாக பாடி எம்பெருமானுடைய கைலாயத்திற்கு கருவறையிலே இரண்டரை இறைவனோடு ஈசனோடு கலந்த அற்புதமான திருப்பதிகம் புகழூர் எண்ணுகேன் என் சொல்லி என்று தொடங்குகின்ற அந்த திருப்பாடல். மெதுவா திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அம்பலவான பெருமான் திருவடி கமலங்களிலே ஐம்புராணங்கள் சாற்றப்படுகிறது. முதலாவதாக தேவாரப்பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். முதல்ல
திருச்சிற்றம்பலம்.
உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன்
பெண்ணாகிய
பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும்
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே.
மணிவாசக பெருமானுடைய ஒரு திருவாசகம்.
வேண்டத்தக்கது
அறிவோய் நீ, வேண்டும் முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோ நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில், அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
பெருமான் திருச்செவிக்கு திருவிசைப்பா. அன்னமாய் விசும்பு பறந்து அயந்தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி, என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னமால் அறியா ஒருவனாம் இருவா முக்கனா நாட்பெரும் தடம் தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. திருப்பல்லாண்டு.
மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த
வல்லாண்டு
பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து
ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணமோ காத்தவளே பின்கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியமதருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்று அருளும் வேலா சுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அது அருள்வாயே. எம்பெருமான் இதுவரைக்கும் திருமுறை கேட்ட பெருமானுக்கு திருவள்ளுவர் நாயனார் அருளிய திருக்குறள் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
எம்பெருமானுடைய திருச்செவிக்கு சிவஞான போதம் விண்ணப்பம்.
ஆதி என்மனார் புலவர்.
எம்பெருமானுடைய திருச்செவிக்கு இதுவரைக்கும் ஐம்புராணம், அம்மைக்குரிய பதிகம், முருகப்பெருமானுடைய பதிகம், திருப்புகழ் ஒன்று மற்றும் திருவள்ளுவ நாயனார் அருளிய திருக்குறள் வேதமும் நம்முடைய சாத்திரத்திலிருந்து ஒரு சூத்திரமும் எம்பெருமான் திருவடிக்கு சாற்றிய பின்பு இப்பொழுது அர்ச்சனை வழிபாடு. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மேலாமையால் எம்மை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கொண்டன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பன்னாரிசையின் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே
போற்றி போற்றி.
கல்லா பிழையும்
கருதா பிழையும் கசிந்து உரி நில்லா பிழையும் நினையா பிழையும்
நின் அஞ்செழுத்தை
சொல்லா பிழையும் துரியா பிழையும் தொழா பிழையும்
எல்லா பிழையும் ஒருத்தருவாய்
கச்சியே கம்பனே. கை ஒன்று செய்ய வெளி ஒன்று நாட கருத்துண்டு என்ன குழால் கமலும் மெய் ஒன்று சார வஞ்சகனார் பொய் ஒன்று பேசை யான் விரும்பும் செய்கின்ற பூசனை எவ்வாறு கொள்வாய் விடை தீர்ப்பவனே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க
செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.
வையம் நீடுக மாமணி மன்னுக
மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னறியாம் தலை தோங்க தெய்வ வெந்நீர் சிறக்கவே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் வரை அறங்கள் ஓங்க நற்றவம் வேலி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் வெண்ணை பயில்வாமை மை கண்டான் சன்னதிக்கோர் மெய்ஞானு வாணுவாகி குயிலாளும் புலில் திருஆவடை துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடியோன் திருமரபு நீடூதி தலைகமாதோம். சைலாதி மரபுடியோன் திருமரபு நீடூடி தலைகமாதோம். சைலாதி மரபுடியோன் திருமரபு நீடூடி தலைக்கமாதோம். ஓம் கற்பனை கடந்த சோதியே கரணியே உருவமாகி அற்புத கோல நெறி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர
வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
பொற்புடன் ஆதியாய் நடுவமாகி அளவில் அளவுமாகி
சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி. அப்பர் சுவாமிகள் திருவடிகள்
போற்றி போற்றி.
வாகீஸ்வர பெருமான் திருவடிகள் திருநாவுக்கரச பெருமான் திருவடி கமலங்கள் மந்திரமாவது நீரு வானவர்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய் உமை பங்கன்
திரு ஆலவாயான் திருநீரே. இப்படி இங்க குரு எல்லாம் காட்டிட்டு நடுறது லாஸ்ட்.
அன்னம்பாளிப்பு எடுத்துட்டு போங்க.
அப்படியே நைவேத்தியம் காட்டிட்டு போங்க.
அன்னம்பாளிப்பு எடுத்துட்டு போங்க அம்மா. அன்னம்பாளிப்பு எடுத்துட்டு
பஞ்சபாத்திரம். அப்படியே ஒரு வரிசையாவே நில்லுங்க. அப்படியே மலர் போறது.
பஸ்ஸுக்கு நேராக அவங்களாம் முன்னாடி நில்லுங்க. கொஞ்சம் பஸ்ஸுக்கு பின்னாடி போறவங்க
பஸ்ஸுக்கு அடிக்காதவங்க முன்னால நில்லுங்க. சீக்கிரம் பஸ்ஸுக்கு
இல்லைன்னா புதுப்பேட்டை ரோட்ல ஒரு 10 நிமிஷம்
தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் வெஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் கண்கருணை கண்காட்ட வந்தெய்தி
என்னதற்கு எட்டாய் எழிலாய் கடலெறிந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிட்டு வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் தனியாய் இமையான விமலா பொய்யாய் என
ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாமிமலா
பொய்யாய் என எல்லாம் பொய்யகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மலையோனே கரந்தவாள் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் பின்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை
அறம்பாவும் என்னும் அரங்கைத்தால் கட்டி
புறந்தோள் போர்த்தெங்கும் புழலுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வான் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுருவே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடும்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குறும்பை கட்டடிக்க வல்லானே நல்லுருளில் நட்டம் பயின்றாலும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணிலேன் மற்றோர்களை கண்ணிலேன் கடலடியே கைதொழுது காணி நல்லால் ஒன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.